ஃபைனலாக நம்ம தளபதி மதுரை ரீச் ஆயிட்டாரு. தென் அதோடைய வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் பார்க்கறக்கு வேற லெவலில் வரவேற்பாக இருக்கு. ஏன்னா பட்டாசு வெடிச்சு மலர்கள் தூவி பாலாபிஷேகம்லாம் பண்ணி வேற லெவலில் வரவேற்றிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் கொஞ்சம் கலக்கத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா தளபதி என்னதான் பண்ணிடுவாரு 2026ல். அண்ட் சினிமா ரசிகர்களுடைய ஓட்டு ஓட்டா கன்வெர்ட் ஆகாதுன்னு சொன்னவங்க இந்த வீடியோவெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக கொஞ்சம் பயந்துருவாங்க. ஏன்னா தளபதியோட வண்டியை கொஞ்சம் கூட நகர விடாம அப்படி வரவேற்றுட்டு இருக்காங்க. விட்டா தளபதியை வேனோடவே தூக்கிட்டு போயிடுவாங்க போல, அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுல சேடான விஷயம் என்னன்னா தளபதியை நோக்கி துண்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை தவிர்த்து இருக்கலாம். பட் பரவாயில்ல, இனி வரும் காலங்களில் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் எந்த ஒரு முன் அறிவிப்புமே இல்லாம நம்ம தளபதி பார்க்க இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு. இதுவே சொல்லிட்டு வந்திருந்தா கண்டிப்பா மதுரை ஒரு வழியா இருக்கும். ஸோ ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. பட் இனி வரும் காலங்களில், அதாவது பூத் கமிட்டி மாநாடெல்லாம் நடக்கும்போது ஒரு வழி ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.